அதுல இருந்து நீங்க எப்படி ட்ரால் ஆனீங்க?
ட்ரால் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன். நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன். நிறைய இடத்துல தேடி இருக்கேன். யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல.
பட்ட துரோகங்களால வீழ்த்தப்பட்டுட்டு இருக்குமா?
பாத்தியா?
இதுக்கு தான் இதுக்கு தான் அந்த கமெண்ட் வருது.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னா, பரவலாக சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ட்ரால்.
என்ன என்ன தேடுறாங்க?
அத தமிழ் படத்தான நிறைய வார்த்தைகள் இருக்கு. பகடி, பரிகாசம், எள்ளி நகையாடுதல், கிண்டல் செய்தல்.
ஐயா, என்னையா வைரமுத்து கவிதை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆக்சுவலா பார்த்தா பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க, சினிமா நடிகர்கள், நடிகைகள், ஊடகத்துறையில இருக்கிறவங்க,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படிப்பட்டவர்கள் ட்ரால் செய்யப்படுவது எஸ்பெஷலி சோசியல் மீடியா வந்த பிறகு அப்படிங்கிறது ரொம்ப சகஜமான விஷயமா.
அதானே உலக வழக்கம்.
பட் அவங்க ஒண்ணு செய்ய போய் அது ட்ரால் ஆகி அந்த சிக்கலை சந்தித்தவர்கள் எல்லாம் இந்த பக்கம் இருக்கிறாங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ட்ரால் செய்கிறது இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை நினைக்கக்கூடிய ட்ரால் பண்றவங்களுக்கு கூட இங்க இருக்கலாம். இந்த இரண்டு தரப்பும் ஒரு இடத்தில் சந்திக்கிறது.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
எதை பார்த்தா முதல்ல ட்ரால் பண்ணணும்னு தோணுது?
சார், ரொம்ப கிரிஞ்சா டான்ஸ் பண்றது இல்ல.
ஆர்வ கோளாறு தான் சார் மெயினா. கொஞ்சம் ஓவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது ட்ரோல் மெட்டீரியல் ஆகும்.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பிக்க.
ஓவர் எக்ஸ்பிரஷன், ஓவர் ரியாக்டிங் கொடுக்கும்போது ஆப்வியஸா அது வந்து ட்ரோல் பண்ண தான் தோணும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா.
நீங்கெல்லாம் ட்ரோலை சந்திச்சு அதோடைய சங்கடங்களையும் சந்திச்சதா சொல்றீங்க. ஓகே, நீங்க எப்படி ட்ரோல்ல மாட்டீங்க?
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
நான் ஃபர்ஸ்ட் இந்த நீயா ஷோல தான் வந்து கம்யூனிட்டி பத்தி பேசி நான் ட்ரோல் ஆனேன். கமெண்ட் பண்றாங்க.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
தப்பாவும் கமெண்ட் பண்றாங்க, பேடாவும் கமெண்ட் பண்றாங்க. என்னோட இடத்துல இருந்து அவங்க பார்க்கலாம், என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்றாயாமே.
பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது அந்த ஷோ. ரிலீஸ் ஆன உடனே மறுநாள் நைட்டு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே நைட்ல நான் ட்ரெண்ட் ஆனேன்.
எங்க இருக்க? பெரிய விஷயம் ஐயா.
ஒரே நைட்ல நான் ட்ரெண்ட் ஆனேன். யாராலையும் ஆக முடியாது, உங்களாலையும் ஆக முடியாது, வேற யாராலும். ஒரே ஒரு நைட்.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
சாரி.
என்ன சாரி?
பேச்சோட பேச்சா நம்ம என்ன சொல்றோம், அதுல நான் ட்ரெண்ட் ஆன யாராலையும் ஆக முடியாது. அப்ப உள்ளுக்குள்ள நமக்கு ஆசை இருக்கா?
ஆசை இருக்குதா? நான் இல்ல
இல்லையா?
Double idli, double idli.
அப்ப இந்த
ஆசை இருக்குதா? நான் இல்லைன்னு சொல்லல, ஆசை இருக்குதா. ஆனா அந்த ஒரு அந்த
எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. செத்த நேரம் மரமா இருப்போம்.
அந்த ஷோ ரிலீஸ் ஆன ஒரு சிக்ஸ் மந்த் அதை நான் கிராஸ் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
புரிய வைக்கிறதுக்கு நாங்க நகைச்சுவையா தான் சொன்னமே தவிர அவர் எந்த வகையிலும் தனிப்பட்ட முறையில இவரை நாங்க இது பண்ணல.
அப்படி சொல்லி தங்கம்.
நீங்க அதனாலதான் இப்ப உங்களுக்கு ரியலைசேஷனும் வந்திருக்கு.
நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் சார். இது
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அதை பண்ணலன்னு வைங்களேன், ஆசா வந்து ஒரு பிஜிஎம் போட்டு நம்மளோட பசங்க எல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி நீங்க அந்த ஜோனுக்கு போயிரு.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
ஆமா, நான் இன்னும் கொஞ்சம் தீவிரமா தான் போயிருப்பேன். நான் அதுல இருந்து வெளியே வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன்.
அப்ப அதுக்கு அதுக்கு இது பயன்படுத்து தானே. இப்ப நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணிருக்கீங்க?
நான் அந்த மாதிரி பேசுறது இல்ல, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்ல. நான்
அது அனாவசியம்.
நான் பாட்டில என் உண்டு என் ஒர்க்கு, நான் பாட்டில ரியலைஸ் பண்ணிட்டு நான் பாட்டில என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டில போயிட்டே இருக்கேன்.
அங்க வந்து இப்படி ஆக்கும், இந்த மாதிரி பவர்ஃபுல் இந்த பரம்பரை எல்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம?
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். அதான்
இது சூப்பர். அப்பு
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ என்னையே அறியாம எனக்கே தெரியாம, ஓகேங்களா, நான் என் ஹஸ்பண்ட பார்த்து பண்ண ஒரு விஷயம்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
என் ஐடியில போஸ்ட் ஆகல, வேற ஐடியில போஸ்ட் ஆகி அது மூலியமா ட்ரெண்ட் ஆனவனா.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா
உங்க ட்ரெண்ட் ஆக விரும்பல. அதுக்கப்புறம் ஏன் ரெண்டு மூணு சேனல்ஸ்ல போயிட்டு உங்களை பத்தி நீங்க குடுக்குறீங்க? எனக்கு வேணாம்னு சொல்லி அடுத்த வேலையை
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
நான் சொன்ன கலைய பார்க்கல. கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
மேடம் கும்மி எல்லாம் தெரியும் மேடம்.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நீங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? பிரைவேட்டா நடக்கிற விஷயம், கும்மி பிரைவேட் நடக்கிற விஷயம் மேடம். அது தமிழ் கலை தானே.
மாட்டினாடா மானஸ்த.
நீங்க வந்து ஊரெல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், கம்யூனிட்டி எல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம்.
தெரியாது ஆக்சுவலா. நீங்க தான் இப்ப இந்த இதுக்குள்ள இழுத்துட்டு வந்துட்டீங்க.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
ஜென்யூனா நான் வந்து அந்த டான்ஸ் பண்ற ஒரு ஆள். இவ்வளவு பேர் இருந்தாங்க இல்லையா, என்ன எதுக்கு பிடிச்சி ட்ரால் பண்ணீங்கன்னு அவங்க கேட்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
மேடம் அந்த வீடியோ உங்க எடுத்தது நீங்க பாத்தீங்களா மேடம்? உங்களுக்கு தெரியாதா யார் அந்த வீடியோ எடுத்து?
ஹஸ்பண்ட் எடுத்தது
எப்படி மேடம் வெளிய போச்சு?
அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ.
ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா பத்து கேமராமேன்ஸ் அது வெளிய போகாம எப்படி தடுக்க முடியும்?
பத்து பேர் வீடியோ எடுத்துட்டாங்க மேடம். கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இந்த மாதிரி?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
அந்த வீடியோ வெளிய போனது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியாது. அது நீங்க ட்ரோல் பண்ணும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது.
அதுக்கப்புறம் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்களா? அப்பவும் தெரியாது.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நிமிஷமா இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
மொத்தம் ரெண்டு டைப் சார். ஒரு ட்ரோல்ல பாசிட்டிவாவும் போவாங்க, நெகட்டிவாவும் போவாங்க. இவங்களுக்கு வந்தது பாசிட்டிவ் தான்.
கதை இப்படி போகுதா?
முதல்ல நீங்க ட்ரெண்ட் ஆகுறீங்க, அதுல இருந்து நீங்க எப்படி ட்ரால் ஆனீங்க?
ட்ரால் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
சொல்லி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன். நிறைய இடத்துல தேடி இருக்கேன். யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
வந்து கலாய்க்கிறத பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, நம்ம பையனை வந்து இந்த மாதிரி கலாய்க்கிறாங்களே அப்படின்னு மனநிலைக்குள்ள போறாங்க.
நானா? என்ன கொடுத்துற நீ?
பர்சனல் கொள்கை தான் பரவாயில்ல, பிரதானமா இருக்கிற ஒரு கொள்கையை இவங்கெல்லாம் இங்க வந்து தமிழ்நாட்டை கெடுத்துட்டாங்க.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணல, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கவே இல்லைன்ற மாதிரி கருத்து நீங்க சொல்லும் போது
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நாங்க பெனிஃபிட் ஆன இந்த கொள்கையில பெனிஃபிட் ஆன நிறைய பேருக்கு அதை கிண்டல் பண்ணணும் தானே தோணும்.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
ஏன் சிறு வயதிலேயே அரசியல் பேசுதல் என்பது நல்ல விஷயம்.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம் பாத்துக்கலாம்.
ஆனா அரசியலுக்குள் வருவது அப்படிங்கிறப்ப நீங்களும் பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸ் ஒண்ணு இருக்குல்ல.
கரெக்டா கட்டுவிட்டா.
அரசியல் பேசுறதுங்கிற வீராவேசம் பேசுறது கிடையாதுல. நீங்கள் அந்த முதிர்ச்சிக்கு அப்ப எப்ப வர்றது?
அப்ப நாங்க மறுபடியும் மறுபடியும் வந்து திட்டமிட்டப்பட்ட துரோகங்களால வீழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கோமா?
எவ்வளவு மண்டக்கடா
பட்டுக்கிட்டு இருக்கோமா?
பாத்தியா?
இதோ இதுக்கு தான் இதுக்கு தான் அந்த கமெண்ட் வருது.
உங்களை முன்ன உங்களை முன்ன பின்ன ரெண்டு வார்த்தை சொன்னாலே இவ்வளவு நீங்க கோவிச்சுக்கிறீங்கல்ல.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இப்ப அவ்வளோ வயசான பெரிய தலைவர்களை நீங்க முன்ன பின்ன பேசினா எப்படி சும்மா இருப்பாங்க?
இவன் பாட்டு இஷ்டத்துக்கு அசிங்க அசிங்கமா திட்ட வேண்டியது. என்ன என்ன பண்ணுதுன்னா ஒரு வெறிய தூண்டி விடுது.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சின்ன வயசுலயே வந்து இல்லாத கோபங்களும் இது வந்து ஒரு ஆழமான மன உளைச்சலுக்குள்ள ஒரு நாள் இல்ல நைட்டு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை
அரசியல விமர்சிங்க இல்ல என்ன கூட விமர்சிங்க, என்ன தாண்டி என் குடும்பம் அது அதெல்லாம் அப்படிலாம் பேசினா ஹர்ட் ஆகும் தானே.
கேட்டுக்க.
ஒரு தலைவரோட பர்சனல் அட்டாக்
இது வரைக்கும் யாருமே பர்சனலா அட்டாக் பண்ணதே இல்ல. நீங்க வேணா பாருங்க, அவங்களுடைய உருவ கேள்வி என்னைக்குமே பண்ணது இல்ல.
ஏய் உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
தனிப்பட்ட முறையில எங்க அம்மாவை திட்டுறது, எங்க அப்பா திட்டுறதுலாம் தேவையில்லாதது.
அந்த வயசுல இருந்து யோசிக்கல, அந்த வயசுல எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க, டெல் மீ.
மன உளைச்சலுக்கு உள்ளாதுங்கிறது தான் மறுபடியும் மறுபடியும்
என்னை மன உளைச்சல் ஆளாக்க பதில் வாங்க தான் ட்ரை பண்றேன், கொஞ்சம் வெயிட்.
நான் பேசுனது ஒரு மூணு மூணு லட்சம் பேர் பாத்துருக்காங்க. இவங்க பேசுனது ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு லட்சம் பேர். அந்த ட்ரோல் மூணு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கணக்கை விடுங்க, ஏன்னா இந்த கணக்கு பேசுற ஆளுங்க எல்லாமே வெளியில ட்ரால் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வேணும்னே ட்ரால்ல போய் மாட்டிக்கிறது.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இல்ல நான் சொல்றேன், அந்த மனநிலை வந்து
ஐயா நானும் இதுல தான் இருக்கேன் இருபது வருஷமா, புரியுதா?
நக்கல்யா அவனுக்கு.
உள்ளுக்குள்ள மூணு லட்சம் பரவாயில்ல மௌன, அடுத்து இந்த வார்த்தையை விட்டோம்னா ஏழு லட்சம் போகும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
லைட் அந்த ஓட போடுவான், இந்த அவன் பிஞ்ச பேண்ட்டுக்காரன் ஏதாவது போடுவான், அதுல ஒரு பன்னெண்டு லட்சம் வரும். அப்படி மைண்ட்ல கணக்கு பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க சீரியஸ் பொலிட்டிஷியனா வர முடியாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
நீங்க லேர்ன் பண்ணி வர்றதுக்கு முன்னால சில தடுமாற்றம் இருக்குன்னா சுட்டி காட்டுங்க. சுத்தமா முடிச்சு விட்டீங்கன்னா
கொட்ரா உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.